இந்த கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குபவன் ஒரு முட்டாள் அப்படின்னு சொன்னவரை கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சிக்கிட்ட இந்த இந்து கோவில்களை கொடுத்தா எந்த நிலைமையில நம்ம சீரழிவா இங்க இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த ஆட்சி வந்து ஒரு உதாரணமா இன்னைக்கு இருக்கு. இந்து கோவில்கள் மேலையும் இந்து கடவுள்கள் மேலையும் உங்களுக்கு ஆழமான நம்பிக்கையோ மரியாதையோ இல்லைன்னா அந்த பக்தர்கள் மேல நீங்க எப்படி இது பண்ணுவீங்க? நான் வந்து நான்வெஜ் பிரியாணி எடுத்துட்டு போறோம் மேல, அதுக்கு தான் கேட்குறோம். ஏன் உங்களுக்கு நான்வெஜ் பிரியாணி திங்கிறதுக்கு உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை தான் கிடைச்சதுங்களா? திருப்பரங்குன்றம் மலை என்ன பிக்னிக் பிளேஸா? நீ ஊட்டிக்கு போ, ஏற்காடுக்கு போ, கொடைக்கானலுக்கு போ, அங்கே போய் என்ன கருமத்தையும் வச்சு தின்னுட்டு போ. அந்த பிரஸ் மீட்ல ஒரு பையன் போனப்ப கேட்குறாங்க, இது வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதானா? ஆமான்னு சொல்றாரு நவாஸ்கனி அவர்கள். திருப்பரங்குன்றம் முருகன் மலை எப்படி வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமா வரும்? ஏன் நீங்க மலைக்கு மேல தர்கா வச்சிருக்கீங்க, சாமி கும்பிட்றீங்க, அமைதியா இருக்க வேண்டியதானே? அது என்ன மா மலை மேல போய் உட்காந்துக்கிட்டு ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு சொல்றது, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா? அப்போ இந்த திமுக அரசு முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிரான அரசு. இந்து கோவில்களை கபலீகரம் பண்ணணும், இந்துக்களோட மத உணர்வுகளை புண்படுத்தணும், ஒரு இந்துவை இந்துன்னு சொல்றதுக்கே வந்து அவன் அவமானப்படணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மதத்தை வச்சு இங்க ஒரு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இதுல வந்து பண்றாங்க. சாமானிய இஸ்லாமிய மக்கள் இதுக்கு நிச்சயமா எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்ப நீங்க வந்து மாட்டுக்கறி திருவிழா நடத்துறவன் பன்றிக்கறி போடுறான்னு சொன்னா அந்த நீங்க திருவிழாவே கேன்சல் பண்றீங்க. அப்ப யாருக்கான ஆட்சி நடக்குதுங்க? யாருக்கான அரசு நடக்குதுங்க? நானும் பக்தி மான் தான் அப்படின்னு முருகன் மாநாடு நடத்துனாங்கல்ல, அந்த முருகன் மாநாடுல வந்து உட்காந்துருந்த இவங்களோட இவங்களை எத்தனை பேர் வந்து இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க? எப்படிங்க ஒரு முருகன் மலை மேல போய் இந்த மாதிரி பண்ணலான்னு? இப்ப சமீபத்துல அப்பாவு அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, என் தம்பி gnanasekaran அப்படின்னு அவர் நக்கலா பேசுறாங்க. என்னங்க நக்கல் வேண்டி கிடக்குது? உங்க வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு அநியாயம் ஒருத்தன் பண்ணி இருந்தானா அவனை வந்து இந்த மாதிரி நக்கல் ஏண்டி பண்ணுவீங்களா? அவனை கையங்களை உடச்சு தூக்கி போட மாட்டீங்க. நீங்க எப்படின்னா ஒரு ஆளுநர் ஒரு மெத்த படிச்சு ஒரு மிகப்பெரிய பதவியில இருந்துட்டு வந்திருக்க ஆளுநரை அவன் இவன்னு பேசுறது, போயா வையான்னு பேசுறது, எங்க முதல்வர் மட்டும் கண்ணை காமிச்சாருன்னா ஒரு டவுசரை கிழிச்சிருவோன்றது, இந்த மாதிரி கேவலமான கேடுகட்ட வார்த்தையில முதல்வரையோ ஆளுநரையோ எதிர்கட்சியில இருக்கீங்களோ நீங்க பேசுவீங்க. ஒரு கேடுகட்ட பொறுக்கி பயலா ஏன் தம்பின்னு சொல்லுவீங்களா? நாங்க எங்க கடவுளை தான் அப்படி சொல்லுவோம். நீங்க எங்க கடவுளையே விமர்சனம் பண்றீங்க, எங்க கடவுளோடதே நீங்க வந்து எல்லாம் கேலி பண்றீங்க, கேலி குத்தாக்குறீங்க, இது பண்றீங்க. அப்ப கடவுளை விட பெரியவரா பெரியாரு? பெரியார் விமர்சனம் பண்ணக்கூடாதா? பெரியாரை விமர்சனம் பண்ணா தெருவுல நடக்க முடியாதுங்க. நடக்க முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆளை வச்சு தூக்கிடுவீங்களா? எத்தனை பேரை தூக்குவீங்க? தமிழகம் வந்து படிக்காத முட்டாள்களின் பூமி கிடையாது. ஆக சிறந்த அறிவாளர்களும் மிகச்சிறந்த கல்வியாளர்களும் மிகச்சிறந்த பெண் அறிவாளர்கள். பெண் கல்வியெல்லாம் இவர் வந்து பெண்களுக்கு கல்வி கொடுக்கல, நாங்க ஆயிரம் தடவை சொல்லிட்டோம். ஔவையாருக்கு ஆத்திச்சூடி எழுதுறதுக்கு பெரியார் தான் பேனா வாங்கி கொடுத்தாருன்னு நாங்க கேட்டிருக்கோம்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினரான சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், திருப்பரங்குன்றத்தில் வந்து இப்போ மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு மேம். இந்துக்கள் ஒரு பக்கம் வந்து ஆடுகள் வெட்டக்கூடாது, மாடு கோழிகள் வெட்டக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் நாங்கள் வெட்டியே தீருவோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பல கேஸுகளுமே போடப்பட்டிருக்கு மேம். அங்கே வந்து நவாஸ்கனி அவர்கள் வந்து அங்கே வேறு பார்த்துட்டு இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பிக்குது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்து விரோத ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டி, கடவுளை வணங்குபவன் ஒரு முட்டாள் அப்படின்னு சொன்னவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்க ஒரு கட்சிக்கிட்ட இந்த இந்து கோவில்களை கொடுத்தா எந்த நிலைமையில நம்ம சீரழிவா இங்கே இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த ஆட்சி வந்து ஒரு உதாரணமாக இன்னைக்கு இருக்கு. ஏற்கனவே திருச்செந்தூர்ல நம்ம பார்த்தோம், பக்தர்கள் வந்து அப்படி அவஸ்தைப்பட்டுட்டு ஆறு மணி நேரத்துக்கு மேலே எங்களால் முடியலன்னு தவிக்கிறாங்க. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து திருப்பதியில் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான் அப்படின்ட்டு போறாங்க, ஒரு மரியாதை இல்லாமல். அப்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஒரு இந்து கோவில்கள் மேலேயும் இந்து கடவுள்கள் மேலேயும் உங்களுக்கு ஆழமான நம்பிக்கையோ மரியாதையோ இல்லைன்னா அந்த பக்தர்கள் மேலே நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க? திருப்பரங்குன்ற மலை மலை அப்படிங்கிறது வந்து அறுபடை வீடுகளில் வந்து முதல் படை வீடு. அப்போ இது ரொம்ப தொன்மையான இது வந்து திருமுருகாற்றுப்படையிலேயே இதுக்கான இது இருக்குன்னு சொல்லி ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சிம்பிளான ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் தமிழ் கடவுள் வந்து முருகன் முதல்ல வந்தாரா இல்லை அல்லாஹ் முதல்ல வந்தாரா? இதுலேயே தெரிஞ்சிடலாம் நம்ம கேள்வி. அப்போ முருகன் வந்து இங்கே தொன்று தொட்டு இங்கே வழிபாடு இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இங்கே இப்போ திருமுருகாற்றுப்படையிலேருந்து எல்லாத்துலேயும் வந்து இலக்கியங்கள்லையும் வந்து திருப்பரங்குன்ற மலையை பற்றின குறிப்புகள் இருக்கு. நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே சிக்கந்தர், அவர் யாரு, சுல்தான் சிக்கந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாதுஷானா அவரோட சமாதி நீங்கள் வச்சிருக்கீங்க. அது உண்மையாலுமே அவரோட சமாதியா தானாங்கிறதே தொல்லியல் துறை வந்து அங்கே ஆய்வு நடத்தணும். ஏன்னா நீங்கள் அந்த மசூதியை பாருங்க, அந்த படங்கள்லாம் வீடியோக்கள்லாம் வருது, முழுக்க முழுக்க ஒரு இந்து கோவில் அமைப்புலேயே இருக்கு. தூண்கள்லாம் வச்சு அந்த படிகள்லாம் ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த க கருங்கல்லே அந்த படியெல்லாம் அப்படி வளைய வச்சு இந்த மாதிரி அமைப்புலாம் அவங்க இது இருக்காது. கதவு பார்த்தீங்கன்னா கதவுக்கு முதற்கொண்டு மணி வச்ச கதவு, இதெல்லாம் இந்து கோவில்களோட அமைப்பு. மேபி யாராவது ஒரு இந்து சித்தர்களோட ஜீவ சமாதி அது மாதிரி எதுவும் இருந்திருக்கலாம். அதை இவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு நாங்கள் எங்களோடதுங்கிறாங்க. நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறீங்க, அமைதியான முறையில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்து கோவிலில் ஒரு முருகனோட மலை மேலே போயிட்டு நான் ஆடு வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், அதை நான் வந்து ஊரெலாம் போஸ்ட் அடிச்சு விட்டு சமயப்பந்தி விருந்து போடுறேன் வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இதே ஒரு இந்து வந்து ஒரு வீடியோவில் ஏதோ பேசிட்டாலோ போஸ்ட் போட்டாலோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மத நல்லிணக்கத்துக்கு வந்து குந்தகம் விளைவிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து நீங்கள் வந்து இங்கே அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்கன்னு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அதே அவங்க செய்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ பாருங்க, நேற்று அவர் நவாஸ்கனி அவர்கள் போய் அங்கே நிற்கிறாரு, திமுக எம்பி நவாஸ்கனி அங்கே போய் நின்றுட்டு என்ன பண்ணுறாரு, எதுக்கு நீங்கள் என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க, யார் போகிற, அங்கே இருக்க ஒரு ஒரு காவல் அதிகாரி அவர் ஒரு இதில் இருப்பார் போல இருக்கு. நீங்கள் ஒரு எம்பி போய் மிரட்டுறப்ப அவர் எப்படி இது பண்ணுவார்? அவர் அவ்வளோ பயந்து அவரை சுற்றி நிற்க வச்சுக்கிட்டு எல்லாரும் கேட்குறாங்க, என்ன நீங்கள் அப்போ மாமிச உணவுலாம் அது இல்லையானா மாமிச உணவு மேலே கொண்டு போகப்படாது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அதிகாரிகிட்ட அவங்க கேட்குறாங்க, அதுக்கு அவருங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து நான்வெஜ் பிரியாணி எடுத்துட்டு போறோம் மேலே, அதுக்கு தான் கேட்குறோம். ஏன் உங்களுக்கு நான்வெஜ் பிரியாணி திங்கிறதுக்கு உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை தான் கிடைச்சதுங்களா? திருப்பரங்குன்றம் மலை என்ன பிக்னிக் பிளேஸா? நீ ஊட்டிக்கு போ, ஏற்காடுக்கு போ, கொடைக்கானலுக்கு போ, அங்கே போய் என்ன கருமத்தையும் வச்சு தின்னுட்டு போ. இது ஒரு கோவில், ஒரு புனிதமான இடம், எங்களுக்கு அது என்ன ஆகம விதிகள் இருக்கா இல்லையா? இதே திருப்பரங்குன்றம் மலை மேல ஒரு விளக்கு ஏற்றணும்னா அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. முருகன்னாவே கார்த்திகை செல்வன் சொல்றாங்க. கார்த்திகை தீபம் முருகனுக்கு அவ்வளவு விசேஷமானது. தீபத்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு மேலே ஏற்றக்கூடாதுன்னு கோர்ட்டு பர்மிஷன் இருக்கு மேலே ஏற்றலான்னு. நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்துல நாங்கள் தர்கா கட்டிட்டோம், எங்களுக்கு அங்கே ஒரு தூணை கட்டிட்டோம், அதில் நீங்க ஏற்றக்கூடாதுங்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம் அது? நீங்க வந்து எங்க இடத்துல உட்காந்துக்கிட்டு எங்களோட வழிபாட்டு முறைகளை இது பண்ணிக்கிட்டு எங்களோட உணர்வுகளை புண்படுத்திக்கிட்டு அதுக்கு திமுக எம்பி நவாஸ்கனி அங்க போய் நின்றுட்டு அவங்களுக்கு ஆதரவா என்ன நடக்குது அப்படின்னு பேசுறாரு. அந்த பிரஸ் மீட்ல ஒரு பையன் போனப்ப கேட்கறாங்க, இது வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதானா? ஆமான்னு சொல்றாரு நவாஸ்கனி அவர்கள். திருப்பரங்குன்றம் முருகன் மலை எப்படி வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமா வரும்? அப்ப நீங்க என்ன என்னென்னத்தை வந்து வக்ஃபு வாரியத்துல சேர்த்து வச்சிருக்கிறீங்க? அவர் அப்படி சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், திமுகல இருக்கிற ஒரு இஸ்லாமிய எம்பி நவாஸ்கனி அங்க உளுந்தடிச்சு ஓடுறாரு. திமுகல மித்த இந்து எம்பிக்கள்லாம் இல்லையா? சாமி கும்பிடுற எம் எம்பிக்கள்லாம் இல்லையா? நானும் முருக பக்தன் தான் அப்படின்னு வேலை தூக்கின எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? போய் ஸ்டாலின் கையில வேலை கொடுத்தீங்க, உதயநிதி கையில வேலை கொடுத்தீங்கல்ல. நீங்க எத்தனை திமுகவை சேர்ந்த எத்தனை இந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் திருப்பரங்குன்றத்து வாசல்ல போய் நின்னீங்க? ஏன் நீங்க மலைக்கு மேல தர்கா வச்சிருக்கீங்க, சாமி கும்பிட்றீங்க, அமைதியா இருக்க வேண்டியதானே? அது என்ன மா மலை மேல போய் உட்காந்துக்கிட்டு ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு சொல்றது, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா? ஆ சரி, இவங்களெல்லாம் விட்டுருங்க. இந்த இந்து கோவில்களுக்குன்னே ஒருத்தர் இருக்காரு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஒருத்தர், நான் ஒரு மிக ஆகச்சிறந்த ஆன்மீகவாதி அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார்ல. அவர் போனாராங்க சம்பவ இடத்துக்கு போயிட்டு, அது எப்படியா இந்து கோவில் மேலே போயிட்டு நீ மலையில வந்துட்டு கே ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன் கிளம்புவீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அங்கே போனாரா? இதை பற்றி முதல்வர் இது வரைக்கும் ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்காரா? துணை முதல்வர் இதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? அப்போ இந்த திமுக அரசு முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிரான அரசு. இந்து கோவில்களை கபலீகரம் பண்ணணும், இந்துக்களோட மத உணர்வுகளை புண்படுத்தணும், ஒரு இந்துவை இந்துன்னு சொல்றதுக்கே வந்து அவன் அவமானப்படணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தான் நீங்க இன்னைக்கு முழுக்க முழுக்க முன்னெடுத்து நீங்க பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்து மக்கள் விழிச்சுக்கணும். இன்னைக்கு நீங்க உங்க கோவிலுக்கு போகணும்னாவே தெருவுக்கு வந்து போராடணுங்கிற ஒரு மோசமான நிலைமைக்கு வந்திருக்கு. இந்தி இது வந்து தமிழ்நாடா இல்ல ஆப்கானிஸ்தானா இல்லை ஏதாவது தலிபான் தலிபான்கள் நாட்டில் இருக்கிறோமான்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நீ ஒரு கோவிலுக்கு போகணும், எது பண்ணாலும் போராடணும். எங்கள் பிள்ளையார் சிலை எடுத்துகிட்டு வரணும்னா உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணுங்கிறீங்க. அந்த பகுதியில் இருக்க மசூதி கிட்ட வந்து நோ அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கணுங்கிறீங்க. என்னங்க நடக்குதுங்க? நீங்கள் என்ன சொல்றீங்க? சகோதரத்துவம், மத நல்லிணக்கம்ங்கிறீங்க. அப்போது சிறுபான்மையினராக இருக்கிறவங்க யார் கூட நல்லிணக்கத்தோடு இருக்கணும்? எங்களோட, நாங்கள் உங்களோட எல்லா விதத்திலையும் நாங்கள் உங்களை சகோதரர்கள் தான் சொல்கிறோம், இஸ்லாமிய சகோதரர்கள் தான் சொல்கிறோம். இதை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் கிடையாது, சில அடிப்படைவாதிகள். இந்த மதத்தை வச்சு இங்கே ஒரு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இதுல வந்து பண்றாங்க. சாமானிய இஸ்லாமிய மக்கள் இதுக்கு நிச்சயமா எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன்னா இன்னொரு மத வழிபாட்டு தளத்துல போய் நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்றத சாமானிய மக்கள் வந்து இதை வெளியே சொல்லணும். நிறைய மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் முணுமுணுக்கிறாங்க, இது ஏன் தேவையில்லாத வேலை? அவங்க முருகன் கோவில்ங்கிறது மதுரையில இருக்க அத்தனை பேத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேத்துக்கும் தெரியும். அது ஒரு தொன்மையான முருகன் மலைன்றது தெரியும். அந்த மலையை திருப்பரங்குன்ற மலைன்னே சொல்லக்கூடாதும், சிக்கந்தர் மலைன்னு சொல்லுங்கிறாங்க. எப்படி எப்படி இது சரியா இருக்க முடியும்? அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை என்னவா ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்போ ஒரு இந்துக்களை ஒரு விரோதமா நினைக்கிற, இந்துக்களை துச்சமா நினைக்கிற ஒரு அரசுகிட்ட ஆட்சியை கொடுத்தா நம்ம கோவில்களுக்கு என்ன நிலைமை நடக்கும்ன்றத இன்னைக்கு ஒவ்வொரு தமிழக மக்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் உன்னிப்பா கவனிக்கணும். நாளைக்கு நீ கோவிலுக்கு போகணும், விபூதி வைக்கணும்னா கூட யார்கிட்டயாவது பர்மிஷன் வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால இந்து மக்கள் நிச்சயமா விழிச்சுக்கணும். அவங்க என் கோவிலுக்கு கெட்டது செய்யற, என்னை வழிபாடு உரிமையை என்னை பறிக்கிற, என்னை நிம்மதியா சாமி கும்பிட கூட விடாத ஒருத்தவங்களுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு இந்துக்கள் முடிவெடுக்கிறப்பதான் நம்மளோட கோவில்கள் பாதுகாப்பா இருக்கும்.
மேம், அதே மாதிரி இந்த பிரச்சனையில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பன்றியையுமே நாங்கள் வந்து காணிக்கையாக செலுத்தணும் அப்படின்ற மாதிரி பெட்டிஷன்லாம் போடப்பட்டிருக்கேன் மேம்.
ஆமாங்க, பன்றி எங்களுக்கு வந்து நாங்கள் வழிபடுறதுங்க. எங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கே ஒரு வரலாறு இருக்கு. அந்த மலைக்கு மேலே காசி விஸ்வநாதர் இருக்காரு.
இது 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 இது
அவர் வந்து ஒரு பன்னிரு வேளாளர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்றை சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு சாபம் பெற்று அவங்க வந்து பன் ஒரு பன்னெண்டு பன்றி குட்டிகளாக அங்கே பிறந்து கஷ்டப்படுறாங்க. அப்போ ஈசனே வந்து பன்றி அவதாரம் வந்து அவங்களுக்கு வந்து பால் கொடுத்து அவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அவங்கள மோட்சத்துக்கு கொண்டுட்டு போறாரு அப்படின்ற அங்கே வரலாறு ஒன்று அங்கே இருக்கு. அது வந்து ஒரு தை அமாவாசை தினத்துல நடந்ததா சொல்லப்படுது. அப்போ பன்றிங்கிறது எங்களுக்கு வழிபாட்டுக்குரியது. பெருமாளை எடுத்துக்கோங்க, பெருமாள்ல வந்து வராக அவதாரம் இருக்காங்க. சக்தி வழிபாடு எடுத்துக்கோங்க, வராகி அம்மன் இருக்காங்க. பன்றி வந்து எங்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டதோ இல்லை ஆக தீண்டத்தகாததோ கிடையாது. அப்போ அங்கே வந்து முத்துக்குமார், அதாவது இது முருகனோட திருவிளையாடல் ஆரம்பிச்சிருச்சுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. முத்துக்குமார்னு பேர்ல இருக்கிற ஒரு அட்வொகேட்டு, ஒரு வக்கி வழக்கறிஞர் வந்து அவர் போய் கேஸ் போடுறாரு. என்ன போடுறாரோ, மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, இந்த காசி விஸ்வநாதர் தலத்துக்கு, அந்த மலை மேல இருக்கிற காசி விஸ்வநாதரத்துக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கு. அப்ப நாங்க இந்த தை அமாவாசை தினத்துல நாங்க போய் பன்றி குட்டிகளை காணிக்கையா கொடுக்குறோம். ஏன்னா அவர் இறைவனே வந்து ஒரு பன்றியா வந்து பாலூட்டி அது அவங்களுக்கு வந்து மோட்சம் கொடுத்துருக்காரு. அப்ப நாங்க போய் பன்றியை காணிக்கையா கொடுக்குறோம். இதுல என்ன பிரச்சனை? என்னங்க, கோவிலுக்கு எதை வேணா கொடுக்கலாம் இல்லைங்க. கோவில் அந்த கோவிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அப்ப நாங்க போய் பன்றியை போய் காணிக்கையா கொடுக்குறோம்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இந்த டைமில் இதை பண்ணோம்னா இஸ்லாமியர்களோட மோதல் போக்கு அதிகம்.
ஏங்க நீங்க வந்து ஒரு ஒரு இந்து கோவில் மேல, ஒரு முருகன் கோவில் மேல போய் நான் ஆட்டு பிரியாணி எடுத்துட்டு போவேன், அசைவ உணவு எடுத்துட்டு போவேன், யார் கேட்பான்னு நீங்க திமிர்தனமா கேட்டீங்கன்னா அப்ப இந்துக்களோட எதிர்வினை இப்படி தானங்க இருக்கும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்துக்கள் வந்து நீங்க என்ன பண்ணாலும் அப்படியே கையை பத்தி கையை கட்டி வாயை பத்திக்கிட்டு அப்படியே பேசாம போயிருவான், இந்துக்கள் தூங்கிக்கிட்டே இருப்பான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க அமைதியான முறையில போறப்ப நாங்களும் அமைதியான முறையில போவோம். நீங்க சகோதரத்துவத்தை பேணுறப்ப நாங்களும் நிச்சயமா சகோதரத்துவத்தை பேணுவோம். ஆனா எப்ப நீங்க வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீணா எங்களோட மத உணர்வுகளை புண்படுத்துறீங்களோ அப்ப நிச்சயமா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கதான் செய்யும். அப்ப நீங்க வந்து மாட்டுக்கறி திருவிழா நடத்துறவன் பன்றிக்கறி போடுறான்னு சொன்னா அந்த நீங்க திருவிழாவே கேன்சல் பண்றீங்க. அப்ப யாருக்கான ஆட்சி நடக்குதுங்க? யாருக்கான அரசு நடக்குதுங்க? அப்ப எங்க பெரும்பான்மையா இருக்கிற இங்க இந்து மக்களை வந்து உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போயிட்டாங்க. அவங்கள வந்து நீங்க துச்சமா மதிச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அப்ப அவர் கேட்கறதுல பாயிண்ட் இருக்குல்ல, அங்க ஒரு வரலாற்று சம்பவம் நடந்திருக்குல்ல, இறைவனே பன்றியா வந்து பால் கொடுத்துருக்காருல்ல, அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுல பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அங்க போய் நாங்க பன்னியை வெட்டுறோம்னு சொல்லல, பன்னியை காணிக்கை கொடுக்குறோம்னு சொல்றோம். அவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட. இதுல என்ன பிரச்சனை வந்துச்சு? உடனே பாருங்க இவங்க வந்து பாருங்க சிறுபான்மையினரோட மத உணர்வுகளை புண்படுத்துறாங்கன்னு எல்லாம் துண்டு உதறி தோல்ல போட்டு வராங்க.
ஏன் அப்ப இதுக்கு முன்னாடி அவன் போய் மலை மேல ஆடு வெட்டுறேன்னு சொன்னப்ப ஏன்டா அந்த வேலையை பண்றேன்னு சொல்லி கேட்டாங்களா அவங்களா? கேட்கல இல்ல. அப்ப நாங்க வந்து நானும் பக்தி மான் தான் அப்படின்னு முருகன் மாநாடு நடத்துனாங்கல்ல, அந்த முருகன் மாநாடுல வந்து உட்காந்துருந்த இவங்களோட இவங்களை எத்தனை பேர் வந்து இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்க? எப்படிங்க ஒரு முருகன் மலை மேல போய் இந்த மாதிரி பண்ணலான்னு? அப்போ மக்கள் இதை விழிச்சு பார்த்துக்கணும், யார் யார் இந்து விரோதிகள்ன்றதை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
மேம், இந்த மாதிரி இப்போ மோதல் போக்கு வந்துச்சுன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கெல்லாம் மேம் நெகட்டிவாக போய் முடியும். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அடிச்சுக்கிறாங்க மாதிரி ஆயிடுச்சுன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், அது கவர்மெண்ட்டுக்கு நெகட்டிவாக போய் முடியலாம்ல.
அது இந்த திமுக அரசு தாங்க முடிவு பண்ணணும். திமுக அரசு எந்த இடத்துலையுமே வந்து இந்த நாங்கள் வந்து முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பாலிசி, நாங்கள் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவங்கள பாதுகாக்கிறோங்கிற பேரில் அவங்க என்ன பண்ணாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம். அதே இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு எப்படின்னா, இப்போ சிறுபான்மையினரில் யாராவது ஒருத்தர் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க இதில் ஜமாத்தில் சொல்லி வச்சிருவாங்கன்னு. அதே இந்துக்களுக்குன்னு அந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு கிடையாது. அவங்க எந்த ஒரு இதுக்கும் எங்களே ஒருங்கிணைக்காம இந்த ஒரு ஐம்பத்தேழு அறுபது வருஷமா திராவிட கட்சிகள் ரொம்ப தெளிவாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்துக்கள் அப்படின்னா எந்த வகையிலையும் ஒருங்கிணைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்துக்கள் வந்து அவங்கவுங்க ஆதீனங்களுக்கு கீழேயும் மடத்து கீழேயும் அவங்க குருமார்களுக்கு கீழேயும் ஒருங்கிணைஞ்சிருந்தாங்க. அதை எல்லாத்தையும் நீங்க பிரேக்கப் பண்ணி இன்னைக்கு ஆதீனங்களையும் மடங்களையும் நீங்க என்ன நிலைமையில வச்சிருக்கீங்க அப்படின்றதே வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு அப்ப இந்துக்கள்னா அந்த நேரத்துக்கு அவன் ஓட்டை ஒருங்கிணைய மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இவங்கள பாருங்க, ஏன்னா இவங்களோட ஓட்டு ரொம்ப முக்கியம். நான் அதனால தான் ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து ஒரு கிறிஸ்துமஸ் விழால போயிட்டு அல்லலூயா அல்லலூயான்னு கத்துறாரு. நீங்க கிறிஸ்துமஸ்க்கு விழா எடுக்கிறீங்க, இதே இதுக்கு ரம்ஜானுக்கு வந்து நோம்பு கஞ்சிக்கு அரிசி கொடுக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க. இதே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு எத்தனை இந்து பண்டிகைகளுக்கு விழா எடுத்திருக்காரு? எத்தனை இந்து பண்டிகைகளுக்கு முதல்வரையோ துணை முதல்வரையோ கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு? கிடையாது. ஆனா சனாதன ஒழிப்பு மாநாடுல துணை முதல்வரோட போய் அப்ப விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவரோட போய் சேகர் பாபு அவர்களும் உட்கார்ந்துருப்பாரு. இதுதான் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டோட கேவலமான நிலைமையா இருக்கு. ஒரு இந்து சமய அறநிலையத்துறை வச்சிருக்க ஒருத்தர் வந்து சனாதன ஒழிப்பு மாநாட்டுல போய் எப்படி உட்காருவாரு? அப்போ இன்னைக்கு மக்கள் வந்து விழிச்சுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் நடக்குது அப்படின்றத மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். என்னைக்கு இந்து மக்கள் வந்து ஒரு ஓட்டு வங்கியா எங்க கோவிலுக்கு நீ கை வச்சீங்கன்னா நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே தன்னால மாற ஆரம்பிச்சிடும்.
மேம், அடுத்ததாக பார்த்தோம்னா gnanasekaran அவர்கள் யார் அந்த சார் அப்படின்னு தெரியறதுக்குள்ளே இப்போ அவருக்கு திடீர்னு வந்து வலிப்பு ஏற்பட்டு ஸ்டாலின் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணதாக பார்க்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இதுவும் ஒரு நாடகமும் எங்களுக்கு ஒரு அச்சமா இருக்கு. ஏன்னா இந்த gnanasekaran வழக்குல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அவர் ஒரு திமுகல ஒரு பெரிய புள்ளியோட யாரோ ஒரு இது வந்து அவர் இருக்காரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா அவரோட அந்த எஃப்ஐஆர்னோடனே அந்த எஃப்ஐஆர் அவங்க ரிலீஸ் பண்ணதாகட்டும், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதாகட்டும், அவரை முதல்ல கைது பண்ணிட்டு திருப்பி அன்னைக்கு நைட் அவரை ரிலீஸ் பண்ணதாகட்டும், அப்புறம் annamalai அவர்கள் ட்வீட் போட்டு பெரிய லெவலில் ப்ரெஷர் ஆனதுக்கப்புறம் அப்புறம் திருப்பி அவரை கைது பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு ஆரம்பத்துலேருந்தே என்ன தெரியுதுன்னா திமுகவோட ஒரு இதில், ஏன்னா வாசு அவர்களை வந்து பக்கத்துல இருந்து பார்த்துருக்கிறாரு, அவர் வீட்டில் போய் அவர் சாப்பிட்ருக்கிறாரு, அவர் கூடவே இருந்திருக்கிறாரு, திமுக எலெக்ஷன் கேம்பெயின்லாம் அவர் இருந்திருக்கிறாரு gnanasekaran. அப்போ இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு புள்ளியோட அவருக்கு தொடர்பு இருக்கு. அது யார் அந்த சார் யார் அந்த சார்னு பெரியதா வந்துச்சு. இவங்களும் என்னத்தையோ வச்சு டீவியேட் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனாலும் இன்னமும் அந்த கேள்வி வந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப சமீபத்துல அப்பாவு அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, என் தம்பி gnanasekaran அப்படின்னு அவர் நக்கலா பேசுறாரு. என்னங்க நக்கல் வேண்டி கிடக்குது? உங்க வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு அநியாயம் ஒருத்தன் பண்ணியிருந்தானா அவனை வந்து இந்த மாதிரி நக்கல் ஏண்டி பண்ணுவீங்களா? அவனை கையங்களை உடச்சு தூக்கி போட மாட்டீங்க.
அப்ப ஊரா விட்டு புள்ளனா உங்களுக்கு இருந்தா இருக்கான். அவன் மேல ஏகப்பட்ட பாலியல் வழக்குகள் இருக்கு, இருபதுக்கு மேல கேஸ் இருக்குது. அவன் ஆயுதங்களோட கைதான ஒரு அக்யூஸ்ட், அவன் ஒரு ஹிஸ்டரி ஷீட்ரு. அவனை எப்படிங்க என் தம்பின்னு சொல்லுவீங்க நீங்க? ஒரு சபாநாயகர் இப்படி சொல்றாருன்னா அந்த கேஸை விசாரிக்கிறவங்க பயப்படுவாங்களா மாட்டாங்க? அப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அப்ப தமிழ்நாட்டு மக்களை நான் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நீங்க எப்படின்னா ஒரு ஆளுநர் ஒரு மெத்த படிச்சு ஒரு மிகப்பெரிய பதவியில இருந்துட்டு வந்திருக்க ஆளுநரை அவன் இவன்னு பேசுறது, போயா வையான்னு பேசுறது, எங்க முதல்வர் மட்டும் கண்ணை காமிச்சாருன்னா ஒரு டவுசரை கிழிச்சிருவோன்றது, இந்த மாதிரி கேவலமான கேடுகட்ட வார்த்தையில முதல்வரையோ ஆளுநரையோ எதிர்கட்சியில இருக்கீங்களோ நீங்க பேசுவீங்க. ஒரு கேடுகட்ட பொறுக்கி பயலா ஏன் தம்பின்னு சொல்லுவீங்களா நீங்க? அப்ப இந்த திமுக கட்சியில இருக்கவங்க யாருக்கு மரியாதை கொடுக்குறீங்க? இப்ப தெரிஞ்சு போச்சா உங்களுக்கு? ஊர்ல இருக்க முள்ள மாதிரி பையன்லாம் உங்களுக்கு தம்பியா? எப்படி என் தம்பி நீ ஒரு மேடையில் அட்ரஸ் பண்ணுவார் கேட்டா அவர் கேலிக்கு பண்ணாரு. என்ன கேலி? ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை உங்களுக்கு கேலியா இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணவன் அவன் வந்து உங்களுக்கு கேலியா இருக்கா? இப்ப ரெண்டு நாளா இது பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. என் தம்பின்னு சொல்லிட்டாங்க, யார் அந்த சார், யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு. அப்ப உடனே இப்ப இவருக்கு வந்து வலிப்பு வந்திருக்குங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம gnanasekaran விசாரிச்சப்ப நிறைய விஷயங்கள் காவல்துறை அதிகாரிகளே அவனுக்கு வந்து உடையந்தே இருந்தாங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் வெளியே வருது. அப்போ எது எந்த உண்மையை மூடி மறைக்க இப்ப என்ன நடக்க போகுது எங்களுக்கு ஒன்றும் தெரியல. இப்ப இந்த வலிப்புங்கிறதே ஒரு மிகப்பெரிய நாடகமா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த திமுக அப்படிங்கிறது ஒரு நாடக கம்பெனி தானே. இவங்க என்ன வேணா நாடகம் நடத்துவாங்க. அது ஏன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் இவங்க கையில இருக்கு. இவங்க சொல்றது தான் செய்தி, இவங்க சொல்றது தான் விவாதம், இவங்க நடத்துறது தான் விவாதம். மக்கள் எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தான் இவங்க இது பண்ணுவாங்க. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இங்க உண்மை என்ன, யார் அந்த சாருங்கிறது ஏன் இன்னும் வெளியே வரல? இத்தனை வந்து இப்போ இவ்வளோ நாளா விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஏன் யார் அந்த சாருங்கிற விஷயம் இன்னுமே வெளியே வராம இருக்கு? யார் அந்த இதுன்னு சொல்லிட்டு ஏன்னு சொல்லலையா? gnanasekaran வந்து இதுக்கு வந்து ஒத்துழைக்கல அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப அவனுக்கு யார் அந்த ஹை லெவல் ப்ரெஷர் இருக்கிறதுனால அவன் ஏன் போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறான்? அப்ப அவனுக்கு என்ன அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கு? அவனுக்கு என்ன அந்த அளவுக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க உள்ள? இப்போ இதை தான் நாங்கள் திரும்ப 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 கேட்டுட்டு இருக்கோம். முதல்வர் அவர்கள் வந்து சட்டசபையிலே சொல்றாரு, gnanasekaran வந்து திமுக இதெல்லாம் கிடையாது, நிர்வாகியோ உறுப்பினரோ கிடையாது, அவர் ஆதரவாளர் அப்படிங்கிறாரு. என்ன ஆதரவாளர்னா கட்சியில கட்சி கொடியை கட்டிக்கிட்டு இதுக்கு வரான், ஃபுல்லா கட்சி இதுக்கெல்லாம் வரான். மாசு அவர்கள் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுருக்காரு, அந்த போட்டோ வந்திருக்கு. ப பல இடங்கள்ல அவரும் இவரும் ஒன்றா இது பண்ணியிருக்காங்க. இப்ப சமீபத்துல நடந்த அந்த பெஞ்சமின் புயல் இதுல கூட மாசு அவர்களுக்கு அடுத்து பின்னாடியே அவர் வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கப்போ நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி நீங்க கதை கட்டி விடுறீங்க? யார் அந்த சார்னு ஏன் வெளியே வரல? அப்ப திமுகல இருக்கிற யாரோ ஒரு பெரிய புள்ளி இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு. அதை மறைக்கிறதுக்காக தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறதான் எங்களோட மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், யாருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த திமுக அரசுல இருக்கிற ஆட்சியில இருக்கவங்களாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆளுநருங்கிறது ஒரு மிகப்பெரிய இது. அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு ஒரு மாநிலம்னு எடுத்துக்கிட்டா அதுல ஃபர்ஸ்ட் இது வந்து ஆளுநர் தான். நீங்க எல்லாம் பதவி பிரமாணம் ஏத்துக்கணும்னா மட்டும் ஆளுநர்கிட்ட போய் நிப்பீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதிர்கட்சியா இருக்கப்ப சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஆளுநர்கிட்ட போய் நிப்பீங்க. ஆனா வந்து ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமா ஏதாவது எதுக்கு முனையா பேசணும்னு பேசிட்டு இருப்பீங்க. அதனால அக்யூஸ்டுகளை வந்து தம்பி அண்ணன்னு மரியாதை கொடுக்கறத முதல்ல நிறுத்துங்க.
ஒழுங்கான ஒரு அரசியல் பதவியில இருக்கிறவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை கொடுக்கறத கத்துக்கோங்க அப்படின்றத எங்களோட தான் இருக்கு.
மேம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைக்க தான் இந்த லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் வந்து வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த பெரியார் இல்லைனா இந்த மாதிரி யார் சார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டாடுறதுக்காக தான் பண்ணுறாங்களா?
இல்ல, லாண்ட் ஆர்டர் ரொம்ப கேவலமா இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எங்க பார்த்தாலும் இப்ப இந்த பாருங்க, annamalai அவர்கள் போஸ்ட் போட்டிருக்காங்க, செயின் பறிப்பு ஒரே நாள்ல ஒரே சரகத்துல எட்டு செயின் பறிப்பு நடந்திருக்கு. எங்க பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம் நடக்கிறது, பெண்களுக்கு இதுல வயசான பாட்டிகள், பத்து வயசு பிள்ளைக்கு சிறுவர்களுக்கு நடக்குதுன்னா வயசான பாட்டிகள் கற்பழிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனை நியூஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்ப பத்து வயசு பிள்ளையில இருந்து பல்லு போன பாட்டி வரைக்கும் தெருவுல நடக்கிறதுக்கு இது இல்லை. எல்லாம் எங்க பார்த்தாலும் இது நடக்கிறது, வீட்டு பூந்து கொள்ளை நடக்கிறது, திருட்டு நடக்கிறது, வழிப்பறி நடக்கிறது, இந்த மாதிரி. இதுல அரசியல் இதுல பாருங்க, இன்னைக்கு வந்து seeman அவர்கள் வீட்டை வந்து இந்த பெரியார் இதுல சார்ந்தவங்களாம் வந்து முற்றுகையிடுறாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு இது. ஏன்னா இங்க என்ன எப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா, நீ பெரியாரை பேசிட்டீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. என்ன நடமாட முடியாது? பெரியாரு தமிழ்நாட்டை பத்தியோ தமிழர்களை பத்தியோ உயர்வா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா? தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழ்ல பேசாதன்னு சொன்னவரை நீங்க என்னங்க தமிழகத்தோட தலைவராக கொண்டு வந்து நிறுத்துறீங்க நீங்க? அப்போ யாரா இருந்தாலும் பெரியாரே சொல்லியிருக்காருல்ல, யாரா சொன்னாலும் சரி, நானே சொன்னாலும் சரி, அது உண்மையான நீ ஏத்துக்கோ, அதை விமர்சனம் பண்ணுன்னு இவங்க பெருமையா சொல்றாங்கல்ல. அப்போ உங்க பெரியாருங்கிறவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? நாங்க எங்க கடவுளை தான் அப்படி சொல்லுவோம். நீங்க எங்க கடவுளையே விமர்சனம் பண்றீங்க, எங்க கடவுளோடதே நீங்க வந்து எல்லாம் கேலி பண்றீங்க, கேலி குத்தாக்குறீங்க, இது பண்றீங்க. அப்ப கடவுளை விட பெரியவரா பெரியாரு? பெரியார் விமர்சனம் பண்ணக்கூடாதா? பெரியாரை விமர்சனம் பண்ணா தெருவில் நடக்க முடியாதுங்க. நடக்க முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆளை வச்சு தூக்கிடுவீங்களா? எத்தனை பேர் தூக்குவீங்க? ஆயிரம் பேர் தூக்குவீங்களா? லட்சம் பேர் தூக்குவீங்களா? கோடி பேர் தூக்குவீங்களா? தமிழ்நாட்டுல கோடி பேர் பேசுறாங்கன்னா கோடி பேர் தூக்குற அளவுக்கு உங்கள்ட்ட ஆள் இருக்காங்களா? அப்ப நீங்க இந்த தமிழகம்ங்கிறது ஒரு ஆன்மீக பூமி, ஆகச்சிறந்த அறிவாளர்கள் இருந்த பூமி. நீங்க எதுக்காக இந்த தமிழகத்தை வந்து ஒரு பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு முற்றிலும் முரண்பாடுகளோட மூட்டை பெரியார், நீங்க எதுக்குங்க அவரை வச்சுக்கிட்டு எங்களை அடையாளம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ ஒரு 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 மாநிலத்துக்கும் ஒருத்தர் ஐக்கான் அப்படின்னா அவர்கிட்ட ஒரு சிறந்த குணம் இருக்கணுங்க, அப்பதான் எங்களுக்கு பெருமை. இப்ப நீங்க ஒரு ஒரு சிறந்த ஐக்கான் அப்படின்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னா, இப்போ முத்துராமலிங்க தேவரையா சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆக சிறந்த மகான், ஒரு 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 துறவரம் ஒன்று ஒரு ஒரு சன்னியாசி போல வாழ்ந்தவர், ஒரு அப்படி பெண்களை பார்த்தா தாயின்னு கையெடுத்து கும்பிடக்கூடியவர், தன்னோட மறைவுக்கு பின்னாடி தன்னோட சொத்தை அத்தனை மக்களுக்கு எழுதி வச்சுட்டு போனாரு. சொத்து இன்னொருத்தவங்களுக்கு போயிருமேன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல அவரு. கல்யாணமே பண்ணிக்காம பிரம்மச்சரியமா இருந்தவர் இந்த தேசத்துக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் ஒரு தேச தலைவர் ரேஞ்சுக்கு இருந்தாரு. இப்ப நீங்க முத்துராமலிங்க தேவரையான்னு சொன்னீங்கன்னா நம்ம கையெடுத்து கும்பிடுறோமா இல்லையா? இன்னைக்கு அந்த பகுதி மக்கள் அவரை தெய்வமா கும்பிடுறாங்க, ஒரு ஒரு சித்தரா. அப்போ அந்த மாதிரி ஒருத்தரை நீங்க தலைவரா சொல்லணும், எங்களுக்கு பெருமையா இருக்கும். அவரை பத்தி சொல்ல நிறைய விஷயம் இருக்கு. வ உ சி ஐயா மிகப்பெரிய கோடீஸ்வரன், தன்னோட சொத்தை முழுக்க அழிச்சு இந்த தேசத்துக்காக சுதேசி இயக்கம் இன்னைக்கு வரைக்கும் மோடிஜி அவர்கள் பேசிட்டு இருக்காரு. சுதேசி அப்படிங்கிறது நம்மளோட சுயசார்பு பொருளாதாரம், நம்ம நாட்டுல எல்லாமே நம்மளே தயார் பண்ணணும், அந்நிய நாட்டு இருக்கவன சார்ந்து இருக்க கூடாது அப்படிங்கிறத அன்னைக்கே விதை போட்டவர் வ உ சி ஐயா அவர்கள். சுதேசி இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய கப்பல் கம்பெனி வச்சிருக்கவன் கம்பெனிக்கு ஓனரா இருக்கவர். தொழிலாளர்கள் நலன் பத்தி பேசுவாங்களா?
அவர் தொழிலாளர்களுக்காக இறங்கி வந்து போராட்டம் பண்ணார். அதுதான் வஉசி ஐயா. நான் வந்து ஒரு மிகப்பெரிய முதலாளியா இருந்தாலும் தொழிலாளர்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்களுக்கு நான் வந்து கூட நிற்பேன், தொழிலாளர்களோடு நின்று போராட்டம் நடத்தினார். அதுதான் வஉசி ஐயா. வஉசி ஐயாவை கைது பண்ண அன்னைக்கு திருநெல்வேலியே பத்தி இருந்துச்சு. அதை இன்ன வரைக்கும் வெள்ளக்காரனோட குறிப்பில் எழுதி வச்சிருக்கான். மிகப்பெரிய இது திருநெல்வேலியில நடந்த ஒரு எழுச்சி, வெள்ளக்காரனே வந்து பயந்த ஒரு விஷயம். அப்ப நீங்க வஉசி ஐயாவில் ஒரு தலைவரா சொல்லணும், இது வஉசி மண்ணு சொல்லுங்க, தேவர் மண்ணுன்னு சொல்லுங்க. என்னங்க நீங்க? இல்ல நீங்க ஒரு நாங்க சமூக நீதி பேசுறோம் அப்படின்னா ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா இருக்காங்கல்ல, அவங்கள சொல்லுங்க. அவர் என்னைக்குமே நான் சொல்லிக்குவார், நான் வந்து தாழ்த்தப்பட்டவங்களாம் நீ என்ன சொல்லாத, நான் வந்து சீனிவாசன் பறையனார்னு நான் பெருமையா சொல்லிக்குவேன், நான் கோட் சூட்டு போட்டுக்குவேன், நான் கால் மேல கால் போட்டு உட்காந்தேன்னா கெத்தா இருப்பேன். அவங்கள சொல்லுங்க நீங்க. அவங்களுக்கு கீழே இருக்க பட்டியலின மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம் அவரு. நீங்க அது எதுலையுமே சேர்த்து இல்லாம பட்டியலின மக்களை கேவலமா பேசின ஒருத்தர், தமிழர்களை கேவலமா பேசின ஒருத்தர், தமிழை கேவலமா பேசின ஒருத்தர், எங்க தமிழ்ல வந்து ஆன்மீக பூமியான தமிழ்நாட்டுல கடவுள்களை கேவலமா பேசின ஒருத்தரை எதுக்காக நீங்க வந்து ஒரு ஐக்கானா கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்றீங்க? எங்க தமிழகத்துக்கு எந்த வகையிலையும் ஒவ்வாத ஒருத்தர். நீங்க எதுக்கு ஒரு ஒரு உடம்பே இருக்குன்னா இந்த பாடிக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடனே வாந்தி வந்துடும், இல்லைன்னா டிசென்ட்ரி ஆகுங்க. நாங்கள் ஏங்க தமிழ்நாட்டுல இருந்து நீங்க அப்படி ஒவ்வாத ஒருத்தர் வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா அப்ப எல்லா காலத்துலயும் நாங்க வந்து த பெரியாரை பத்தி எய்த்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவரோட கொள்கைகளை நாங்க பிரேக் பண்ணுங்கிற நீங்க உங்களுக்கு காட்டுறதுக்கு கொள்கை தலைவர் இல்லை, அதுக்காக நீங்க வந்து பெரியாரை பிடிச்சிட்டு இது பண்ணீங்கன்னா அதை கேட்டுட்டு போகணுன்றதுக்கு எங்களுக்கு அவசியம் கிடையாது. தமிழகம் வந்து படிக்காத முட்டாள்களின் பூமி கிடையாது. ஆக சிறந்த அறிவாளர்களும் மிகச்சிறந்த கல்வியாளர்களும் மிகச்சிறந்த பெண் அறிவாளர்கள், பெண் கல்வியெல்லாம் இவர் வந்து பெண்களுக்கு கல்வி கொடுக்கல, நாங்கள் ஆயிரம் தடவை சொல்லிட்டோம். ஔவையாருக்கு ஆத்திச்சூடி எழுதுறதுக்கு பெரியார் தான் பேனா வாங்கி கொடுத்தாருன்னு நாங்கள் கேட்டிருக்கோம். ஆக சிறந்த அறிவு பெண் பெண் அறிவாளர்கள்லாம் பெரியாருக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அதனால பெரியார் இங்க ஒண்ணுமே பண்ண கிடையாது. அதனால தேவையில்லாம இந்த பெரியார் பெரியார்னு தூக்கி வச்சுக்கிட்டு அதை நீங்க வந்து உங்களுக்கு திசை திருப்புறதுக்கு நீங்க பெரியாரை யூஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல, நிர்வாகம் பண்ண தெரியல, எங்க பார்த்தாலும் பிரச்சனை, கோளாறு. இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு எப்பா என் மேல அடிக்கிற சாணியெல்லாம் இவர் மேல அடிக்கிற அவரை கொண்டாந்து முன்னாடி நிறுத்துறீங்க. எல்லாரும் அவரை தப்பு தப்பு தப்புன்னு அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கிறீங்க. இந்த எஸ்கேபிசம் எத்தனை நாளைக்கு செல்லுபடி ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு செல்லுபடி ஆகாது. இந்த பிம்பம் தவிடு பொடியா இப்பயே நொறுங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வேற அவங்க பெருமையா பேசிக்கிறாங்க. இந்த ஊபிஸ்லாம் சொல்றாங்க, நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பெரியாரை எதுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெரியார் விஸ்வரூபம் எடுத்து வளருவார். இப்போ கூட பாருங்க, புத்தக கண்காட்சியில பெரியார் பத்தின புத்தகம் தான் நிறைய வித்துட்டு இருக்குங்கிறாங்க. நாங்கள் உண்மையா சந்தோஷப்படுறோம். நீங்க இளைஞர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெரியாரை தேடி தேடி படிக்கிறாங்களோ அவங்களே காரி துப்பிட்டு வெளியே வந்துருவாங்க. இது என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். பெரியாரை பத்தி எந்த அளவுக்கு ஆகா பெரியார் தான் மிகப்பெரிய பெண்ணிய போராளி, மிகப்பெரிய சமூக நீதிக்காக எல்லாம் பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய இவர் அப்படின்னு நினைச்சு பெரியாரோட எழுத்துக்களையோ பெரியாரோட மேடை பேச்சுக்களையோ நீங்க படிச்சீங்கன்னா என்ன இவர் இப்படி கேவலமா பேசியிருக்காரு அப்படின்ட்டு இளைஞர்களே வெளியே வந்துருவாங்க. நாங்கள் உண்மையாலுமே வரவேற்கிறோம். இளைஞர்கள் நிறைய பெரியாரை பத்தி படிங்க, பெரியார் என்னென்ன பேசியிருக்காரு மேடைகள்ல, என்னென்ன எழுதியிருக்காரு அப்படின்றதெல்லாம் படிச்சா தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறந்துடும். அதை தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
மேம், கடைசியாக அதாவது இந்த ஜக்பர் அலி அப்படின்றவர் வந்து மணல் குவாரி குவாரி சம்மந்தமாக விஷயங்களை பேசினதுனால லாரி இடித்து கொல்லப்பட்டதான ஒரு சம்பவம் வந்திருக்கு. அதோட பின்னணி என்னங்க மேம் அது?
இல்லை, இது உண்மையாலுமே ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வேதனைக்குரிய சம்பவம் இது. அங்கே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து மணலை வந்து இது பண்ணுறாங்க, இந்த இவங்களோட இது வந்து நிறைய இல்லீகலான விஷயங்கள் நடக்குதுங்கிறத அவர் அங்கே இருக்க தாசில்தார்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் போய் மனு கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த மனு லீக் ஆகி வெளியில் அவங்களுக்கு யாரை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தகவல் போயிருக்கு. அவரே ஒரு வீடியோ போடுறாரு, இந்த மாதிரி நான் கொடுத்த இது இதாக இருக்கேன், என்னை வந்து மிரட்டுறாங்க அந்த மாதிரிலாம் அவர் சொல்றாரு. இந்த மாதிரி இல்லீகலான விஷயங்கள் நடக்குது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போடுறாரு. அடுத்த நாட்டு அடுத்த இதில் வந்து அவர் வந்து என்ன ஆகுறாருன்னா, லாரி மோதிருச்சு, விபத்து அப்படின்னு வந்து எல்லா பேப்பர்ல வந்து வருது, விபத்து நடந்துருச்சு, விபத்துல இறந்துட்டாங்கன்னா அவங்க மனைவி வந்து என்ன பண்றாங்க, இது நிச்சயமா விபத்தா இருக்க வாய்ப்பு இல்லை, என் கணவர் வந்து நிறைய மணல் குவாரி சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து இது அலைஞ்சாரு, நிறைய போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, வட்டாட்சியர் அலுவலகத்துலையும் சரி தாசில்தார் அவங்க இதுகிட்ட கலெக்டர்கிட்ட எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுல ஏதோ இதாயிருக்குன்னு சொல்லி விசாரிக்க சொல்லி விசாரிச்சதுல லாரி ஏத்தி அந்த மணல் குவாரி நடத்தினவங்களே இந்த லாரி ஏத்தி அவர் கொண்டிருக்காங்க. அந்த லாரி டிரைவர் என்ன சொல்லிருக்காரு, முதல்ல ஒரு தடவை இடிச்சேன், தப்பு, உயிர் எதுவும் பொழைச்சிருவாரோன்னு நான் திரும்பி வந்து இன்னொரு தடவை இடிச்சேன்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு ஒரு வேதனையான விஷயம். இதுல வந்து இறந்தவர் வந்து ஒரு சிறுபான்மையினர், ஒரு இஸ்லாமியர் ஜக்பர் அலி அப்படின்ட்டு. இந்த திமுக சேர்ந்தவங்க என்ன சொல்றீங்க, நாங்கெல்லாம் சிறுபான்மையினர் காவலர்களா ஊனு குதிக்கிறீங்கல்ல, உங்கள் நீங்க நடத்துற ஒரு மணல் திருட்டை கேள்வி கேட்டு ஒரு சிறுபான்மையினரோட உயிர் போயிருக்கு. இப்ப நீங்க வாயை இறுக்கி மூடிட்டு இருக்கிறீங்க, அப்ப நீங்க இதுக்கு வந்து சிறுபான்மையினர் காவலர் இல்ல. இதே வேற ஒரு விஷயத்துக்கு எதுக்கோ ஒருத்தர் காயிருந்தா நேரம் நீங்க எல்லாம் தையா தக்கன்னு குதிச்சுட்டு வந்திருப்பீங்கல்ல. அப்போ இந்த நாட்டுல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க எங்க மண்ணை திருடுறீங்க, எங்க மக்களை சுரண்டுறீங்க, எங்க கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறீங்க, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? இந்த திமுக அரசு இந்த தமிழ்நாட்டை முழுக்க மொட்டையடிச்சு ஒண்ணும் இல்லாம ஒரு பாலைவனமா ஆக்கிட்டு போயிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? அப்போ ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருத்தர் இந்த மாதிரி நடக்குது திருட்டு அப்படின்னா அதை கேள்வி கேட்க ஏன் இல்லை? நீங்க இந்த திமுக ஆட்சியில் இருந்தப்ப என்ன சொன்னாங்க? ஓட்டு கேட்கறப்ப செந்தில் பாலாஜி கேட்கிறாரு, நாங்க பதினோரு மணிக்கு ஆட்சிக்கு வந்தோம்னா பதினொன்னு அஞ்சுக்கு நீ வண்டி எடுத்துட்டு போய் மணல் அள்ளலாம், உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு மேடை போட்டு பேசினார் செந்தில் பாலாஜி. அப்போ மணல் திருட்டு பண்றவங்களுக்கெல்லாம் தைரியம் கொடுத்தது யாரு? இந்த திமுக அரசு. அப்போ நீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை மணல் திருட்டை கேள்வி கேட்டவங்களோட கொலை நடந்துகிட்டே இருக்கு. எங்கேயாவது இதை பத்தி பேச பொருளாகுதா? ஒரு விஏஓ ஒருத்தரை அரசு அலுவலகத்துல பூந்து வெட்டினாங்கல்ல, இதை பத்தி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? யாராவது அதுக்கப்புறம் விவாதம் நடத்துனாங்களா? அதுக்கப்புறம் எத்தனை பேரோட கொலை தொடர்ந்து தாசில்தார்கள் இது பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் கொலை நடந்துகிட்டே இருக்கு. நீ மணல் திருட்டை பத்தி வாய் திறந்தா அப்படின்னா உன்னை தூக்கிடுவாங்க அப்படின்றது இங்க எழுதப்படாத விதியா இருக்கு. அதுக்கு பின்னாடி யார் இருக்கா? திமுக. அப்போ நீங்க இந்த மண்ணையும் மக்களையும் இந்த மலையையும் எல்லாத்தையும் சுரண்டுவீங்க. எங்க கோவில் இப்படி இந்த தமிழர்களோட அடையாளத்தை எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இது பாலைவனமாக்கிட்டு நீங்க கோடி கோடி கோடியா லட்சம் கோடியில சுருட்டி வெளிநாடுகளில் முதலீடு பண்ணிட்டு நீங்க அழகா இங்க இருந்து கிளம்பிடணுன்றது தான் இந்த திமுகவோட பிளானா இருக்கு. நிச்சயமா இது ரொம்ப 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 கண்டிக்கக்கூடியது.
இந்த தமிழ்நாட்டுல மண்ணு அப்படின்றது வந்து இன்னைக்கு நாளைக்கு எதிர்காலம், எங்க குழந்தைகளோட எதிர்காலம். இங்க நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்பா அந்த மண் திருட்டை பத்திலாம் இவர் ஏன்பா பேசுறாரு, நமக்கெல்லாம் குடும்பம் இருக்குல்ல, குட்டி இருக்குன்னா நாளைக்கு என் குழந்தைக்கு நான் வீடு சேர்த்து வைக்கலாம், சொத்து சேர்த்து வைக்கலாம், குடிக்க தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவான்?
ஆமாம் மேம்.
நீங்க ம ஆத்துல இருக்க மண்ணை ஃபுல்லா அப்படி அள்ளுறீங்களே, குடிக்க தண்ணி இல்லாம நாளைக்கு எங்களோட குழந்தைகள் என்ன பண்ணும்? மலையை ஃபுல்லா வெட்டி வெட்டி குடஞ்சு எடுக்கிறீங்களே, நாளைக்கு இயற்கை ஃபுல்லா பாதிச்சு என்ன பண்ணுவான்? எப்படி வாழ்வான் அந்த மலையில, இந்த மா நாட்டுல? அப்போ இந்த திமுக அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இந்த தமிழகத்துக்கே எதிரான ஒரு தீய சக்தி அப்படின்றத வந்து தமிழக மக்கள் உணர்ந்துக்கணும். எந்த ஒரு காலத்திலையும் இவங்க வந்து தமிழகத்துக்கு நல்லது செய்ய போறதே கிடையாது. அதனால மக்கள் ரொம்ப தீ ரொம்ப விழிப்புணர்வோட இந்த திமுகவை அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தமிழக மக்கள் ஒவ்வொருத்தரோட குறிக்கோளா இருக்கணும். இல்லைன்னா நாளைக்கு உங்களோட வருங்கால தலைமுறைக்கு நீங்க மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சவங்களா ஆயிருவீங்க.
மேம், உங்களோட அற்புதமான கருத்துக்களை Ilaya Bharatham பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.